அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு அமலை நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய ஒரு அமல், மிகச் சிறப்பான ஒரு அமல் அப்படின்னே சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தூங்குவதற்கு முன்பாக 3 முறை மட்டுமே நீங்கள் சொல்லிட்டு படுத்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மறுநாளே உங்களோட அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு கிடச்சிரும். நீங்கள் தேடி திரியக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு இலகுவாக கிடச்சிரும். ஏன்னா தூங்கும் போதும் தூங்கி விழிக்கும் போதும் நமக்கு பரக்கத்தான நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம இது போன்று அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய திக்ரை கொண்டு நம்ம துஆ செஞ்சுட்டு நம்ம அந்த நேரத்தை நம்ம அடைந்து கொண்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நபி அவங்களே இந்த 2 நேரங்களை பரக்கத்தான நேரமாக்கி கொடு அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு போயிருக்காங்க. அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போல்லாம் கவலை இல்லாத மனிதனே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லோருக்குமே கவலை இருக்குது. ஆனால் நம்ம தூங்கும் போதும் சரி, தூங்கி விழித்த உடனேவும் சரி, அதை நினச்சி நம்ம கவலைப்படக்கூடியவங்களாக தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் இனிமேல் அப்படி செய்யாதீங்க. அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒரு திக்ரை சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களோட கவலை எல்லாமே சொல்லிட்டு நீங்கள் தூங்குங்க, சொல்லிட்டு நீங்கள் விழித்து பாருங்கள், உங்களோட பிரச்சனை தீந்துரும். ஏன்னா நம்மளோட மனதுக்குள்ளே வச்சிருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்காது. நம்ம தேடக்கூடிய எந்த விஷயமும் நமக்கு கிடைக்காது. ஆனால் இதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது தீர்வு கிடைச்சிரும். அப்படிப்பட்ட இலகுவான ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக. இதனுடைய பொருள், யா அல்லாஹ்வே, நான் உன்னுடைய அருளை கேட்கிறேன். எவ்வளோ சிறந்த ஒரு வார்த்தை பாருங்கள், எவ்வளோ சிறிய ஒரு திக்ரு பாருங்கள். இந்த ஒரு திக்ரை மட்டும், சிறிய வார்த்தையை மட்டும் நீங்கள் மனனம் செய்து வச்சுக்கிட்டு தூங்கும் போதும் தூங்கி முழித்த பிறகும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் 3 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களோட தேவைகளை எல்லாம் மனதில் நீங்கள் நினச்சிக்கோங்க. அல்லாவே, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு இவ்வளோ தேவை இருக்குது, உன்னோட அருளை நான் கேட்குறேன் யா அல்லாஹ், உன்னோட ரஹ்மத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் யா அல்லாஹ், எனக்கு கொடு யா அல்லாஹ்னு நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களோட அத்தனை பிரச்சனையும் தீர்த்துருவான். நீங்கள் தேடி திரிஞ்சு நீங்கள் தொலைச்ச அத்தனை விஷயத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு சிறப்பாக்கி கொடுத்துருவான். இதை நீங்கள் உண்மையான ஈமானோட உணர்ந்து நீங்கள் செய்யுங்க. ஒரே நாளில் அல்லாஹ் உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதி பாருங்கள். ஒரே நாளில் நீங்கள் ஒரு நாள் ஓதுறீங்க, மறுநாளே நீங்கள் கேட்குறது எல்லாமே அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு நீங்கள் இந்த ஒரு திக்கரை நீங்கள் எந்நேரமும் நீங்கள் சொல்லக்கூடியவங்களாக மாறிடுவீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய தேவைகளையும் நிறைவேற்றி தரட்டும். இன்னும் அல்லாஹ்வினுடைய அருள் நம் அனைவருக்குமே கிடைக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.